எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குக்கரில் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். மாமி வந்து ஊர்லேருந்து வராங்க, அவங்களுக்காக பிரியாணி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை வந்து சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன். நான் வந்து தக்காளி வெங்காயம்லாம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், தயிர், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பாதி லெமன், பட்டர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறிப்பட்டை, பிரியாணி மசாலா. மிளகாய் தூள் வந்து நான் சேர்க்கல, பசங்களுக்கு வந்து காரமாக இருக்குங்கிறதுனால. இப்போ வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அரிசி வந்து ஊறுது. நான் என்ன சொன்னேன்?
பட்டர் நீங்கள்.
பட்டர். என்ன சொல்லணும்?
ம் பட்டர்.
நான் என்ன சொன்னேன்?
பட்டர் நீங்கள்.
வாங்க, எனக்கு சொல்ல தெரியாமல் வாய் தவறி சொல்லிட்டேன். இந்த என் என் பையன் வந்து என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, இப்படி தான் சொல்லணும்னு சொல்லி தரான். பட்டர்.
ம்
நாம் என்ன அப்படி தானே சொன்னேன்?
இல்லை, பட்டர் நீங்கள்.
ஆ சரி, தெரியாமல் சொல்லிட்டேன்னு மாற்றிக்கிறேன். குக்கர் வந்து சூடாயிட்டு இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். இது இப்போ கரெக்டாக சொல்லிட்டேனா? எண்ணெயும் பட்டர் எண்ணெயும் பட்டர் கரெக்டு தானடா? எண்ணெயும் பட்டர் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி தான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், அதனால் வந்து தயிர் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
திறந்து வைங்களா அதை.
அதான் வெளிச்சம் தெரிய மாட்டேது, ஒளி அடிக்குதா தெரியுது.
பரவாயில்ல போடுங்க. நீங்கள் அதையும் திறந்து விடுங்க. இன்னொன்று நீங்கள் சரன்னு போயிடும். ம் ம்
ஏ இப்போ
ம்
ஏன்னா சில பேர் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி போடுவீங்க. தக்காளி வெங்காயமும் நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து தக்காளியும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம்னா அந்த சாப்பாடோட வந்து நல்லா வந்து சேர்ந்துடும், நல்லாயிருக்கும். தேவையான அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் மேலே போய் உட்காந்துடுறா என் பையனை பாருங்க, மேலே இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கான் என் பையன். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வெளிச்சம் தெரியுதாடி?
ம் நமக்கும் இப்படி தான் நான் வீடியோ எடுக்கணுமே.
ம் நல்லா கிளாரிட்டியாக இருக்கா?
ஆ லெக் பீஸ் கேட்டம்மா காரிக்காரங்கள்ட்ட, லெக் பீஸ் அவங்களே கோடு போட்டு தந்துட்டாங்க.
ம் சரி சரி. நான் மறந்துட்டே ஒரு பீஸை ஒரு லெக் பீஸை வந்து கட் பண்ணி விட்டேன். இப்போ இங்கதான் இருக்குதான். வாடா இந்த வீடியோ. பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகாய் தூள் வந்து நான் சேர்க்கல, பசங்களுக்கு வந்து காரமாக இருக்கனால. உங்களுக்கு வந்து காரம் தே தேவைப்பட்டதுன்னா வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துங்க. கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் பிரியாணி மசாலா மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
கிரேவியே பிரியாணியாம்மா?
பிரியாணி தானடா செய்ய சொன்னேன், அதான் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன் இப்படி கொஸ்டின்?
இல்லை கிரேவி மாரி இருக்குங்க.
தண்ணி எல்லாமே சேர்க்கல, இல்லை ரைஸ் எல்லாம் ஊறுதுல.
ம்
மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ பாதி லெமன் புழிஞ்சுக்கலாம். அரிசி வந்து அரிசியும் ஊற வச்சுட்டேன். அது கூட வந்து தண்ணியும் வந்து அளந்து ஊற்றிட்டேன். அந்த தண்ணியிலேயே கொஞ்சமாக சேர்த்து க கொஞ்ச நேரம் வந்து கறியை வேக விட்டுக்கலாம். சிக்கனோட வந்து மசாலா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. மசாலாவெல்லாம் வந்து நல்லா சாந்துட்டு நல்லா கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்துட்டு இப்போ வந்து ஊற வச்சுக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கிட்டோம்னா ரெண்டே விசில் வந்ததையும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஊற வச்சுக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கிண்டாதீங்கம்மா.
படிக்கணக்கில் தான் வந்து அரிசி சேர்த்துருக்குறேன். சொன்னதான் தெரியும். இது இதுதான் படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இப்படி மட்டம் தட்டினா முக்கா படின்னு அர்த்தம். இதே அளவில் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு விசில போட்டுடலாம்.
ரெண்டு விசில் வந்தது பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பப்ளுக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, அவனோட பொருளை எதையுமே தொடக்கூடாது. படிப்பு சம்மந்தமாக ரெண்டு பேருக்கும் சேமாக தான் வாங்கி கொடுப்பேன். ஆனால்
ஆனா அவரோட மட்டும் யூஸ் பண்ணுவாங்க.
சகாசோடதை எடுக்க மாட்டான், பபுளோட தான் எடுப்பான். அதனால் அவனுக்கு பிடிக்காது. திட்டி விடுங்க பாருங்க, ப லப்பர் எடுத்துட்டானா வாங்கி. மாமி வந்து பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு இப்போ தான் வந்து ஃபோன் பண்ணாங்க. இப்போ வந்து ஜிஹெச்சுக்கிட்ட இறங்கிட்டாங்க. பசங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னப்பா வேணும் சாப்பிட்றதுக்குன்னு கேட்டாங்க. என்னடி வாங்கிட்டு வர சொன்னீங்க?
ஆப்பிள், ஜூஸு, திராட்சை.
ஆ ஆ மூணு மூணும் சொல்லியிருக்கிறாங்க. அது இவனுங்க இவனுங்க பசங்க வந்து என்ன கேட்டாங்களோ அதை தான் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வரத்துக்குள்ளே சமைச்சிட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிடலாம்னு பார்த்தேன். இப்போ தான் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறேன். அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும்.
நான்
இப்போ நீங்கள் என்ன வரைய போகிறீங்க?
ஸ்கூல். இந்த கோடு பார்த்தீங்கன்னா ஜீரோ சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் அளந்துருக்கேன்.
சரி, வரைஞ்சிட்டு காட்டு. ஆ
ஆ
ஏன்னா சகாசுக்கு வந்து டிராயிங் வரைகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, எங்கள் ஆத்தா வந்துட்டாங்க. எங்க ஆத்தா சூஷி சூஷி எனக்கு சூஷி.
முன்னாடி எடுக்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தா வந்துட்டாங்க. அதான் இப்போதான் வரைய ஆரம்பிச்சிருக்கேன்.
இந்த மாமி ஊர்லேருந்து வந்துட்டாங்க.
ஆ சரி, வரீங்க வரீங்க. நான் இப்போ தான் வந்தேன்.
இதே பாருங்க எங்க ஆத்தா.
பிள்ளைங்க இன்னைக்கு வேலை இல்லை, வீட்டில் இருந்தேன். இப்போ பிள்ளைங்கெல்லாம் காலையிலேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சேன், வாத்தா வாத்தான்ட்டு. அதனால தான் நான் இப்போ வந்து இப்போ தான் வந்தேன்.
பிள்ளைங்களை பார்க்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால மாமி ஊர்லேருந்து வந்திருக்குறாங்க.
வாங்க.
பப்ளு அவங்க ஆத்தா வராங்கன்னு சொன்னது நிற்க நேராக கீழே ஓடிட்டான். ஓடி போயோட அவங்க ஆத்தா அழைச்சி வந்தாச்சு. ஆ பப்ளு
சரிம்மா.
நான் வந்து உட்காரப்ப ஆத்தா உட்காரட்டும். என்னென்ன சாப்பிட இருக்குதோ அதை தான் மெயினாக எடுக்கும். அது அது என்ன பழங்கள்டா?
Apple, mango.
மாம்பழமா?
ம்
சரி சரி. இப்போ ஒன்றும் வேண்டாம்ல, சாப்பிட்ற டைம் வந்துட்டுல.
சாப்பிட்டுட்டு.
சரி பாருங்க, பென்சிலெல்லாம் நைஸாக வரைஞ்சிருக்கிறான் சகாசு. இன்னும் இதுக்கு வந்து கலர்லாம் கொடுக்கணும். கலர் கொடுத்தா நல்லா பிரைட்டாக தெரியும். இப்போ என்ன வரைகிறீங்க?
வந்து தேசிய கொடி.
சரி சரி, எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கலர் கொடுக்கலாம்.
அப்புறம் கலர் கொடுக்கணும்.
நல்ல மழை.
சூப்பராக இருக்குடி தங்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமி ஊர்லேருந்து வந்துட்டாங்க.
பார்த்தீங்களா
இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
மாமி
குக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரிசி வந்து அதிகமாக அரிசி ஏன்னா சாதம் காணுமா, நான் எப்போதும் போடுற மாதிரியே தான் போட்டேன்.
ஆமாம். ஆ
ஆனால் இந்த அரிசி வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஆர்டர் பண்ணி அனுப்பிவிட்டாங்க. ஆனால் இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து அதிகமாக இருக்குது. இதே மாதிரி குக்கரில் வந்து க்ளோஸ் இவ்வளோ இது ஃபுல்லாக வராது, இந்த இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த ரைஸை பார்த்திங்கன்னா நல்லா சாதம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ மாமி வந்துட்டாங்க. குக்கரில் சாதமும் ரெடி ஆகிட்டு, வெங்காய பச்சடி, முட்டை அவியல்.
முட்டை
இப்போ வந்து சாப்பாடு வந்து குக்கர்லேருந்து எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து குக்கர்ல இருந்து எடுத்து சாப்பிட சாப்பிடலாம்.
எப்படி
பார்த்து
நல்லா பண்ணு மாரி இருக்கு. ஆ பொல பொலன்னு
லெக் பீஸ் இருக்குல்ல,
சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சுவையான சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை அவியல், வெங்காய பச்சடி. இப்போ மாமிக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம், பசங்களுக்கு மாமிக்கெல்லாம்.
இந்த மாதிரி பச்சை தானே பிடிக்கும். போதும் போதும். ம் வேணாம்.
ம் அவ்வளோதான் போதும். ம்.
பிரியாணி நல்லா இருக்காத்தா?
ஆ நல்லா இருக்குடி. என்னமோ இதெல்லாம் இந்த அரிசி வந்து ஒரு பொசு பொசுன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு.
ஆ இது என்னன்னு தெரியல. அவங்க ஆர்டர் பண்ணாங்க இந்த அரிசி பத்து கிலோ.
ஆ ஆ ம்
என்ன பண்ணுன்னு தெரியல. என்ன ஜூபிட்டாலா ஏதோ ஒரு கம்பெனி அரிசி பேர் வந்து ஜூபிட்டால் தான்.
யூடியூப் ஜூபிட்டர் தான்.
ஆனால் வந்து பொன்னி தான்.
ம் ம்
இது பண்ணு மாரி இருக்குல்ல இந்த அரிசி, ஏதோ சாஃப்டா.
ம் பொசு அதான் பொசு பொசுன்னு பண்ண மாதிரி இருக்கு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ ஆமாம்,
ஆமாம், பொஸ் பொஸ்ன்னு இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக வர முடியலை வேலைக்கு போகிறதுனால. இன்றைக்கி வந்து பசங்களை வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். இது வந்து இலை போட்டு மூணு பேருமே சாப்பிட்றது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா பப்ளு பிரியாணி?
நல்லா.
சத்தம் போடாமல் சாப்பிட்ற. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. மாமியும் வந்து பசங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.